எனதருமை சொந்தங்களே, இந்த கள்ளச்சாராயம் விஷயம் இப்ப மட்டும்தான் நடக்குது, இப்ப மட்டும்தான் நடக்குது நம்ம பேசிட்டு இருக்கோம். போன வருஷம் மரக்காணத்துல நடந்தது, இப்போ கள்ளக்குறிச்சியில நடக்கு. மரக்காணத்துல இறந்த அப்பவும் நம்ம வந்து எல்லாரும் பொங்கி எழுந்தோம், துடிச்சோம், இந்த ஆட்சி வந்து மிகப்பெரிய தவறை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. சிவகாசியில பிழைப்புக்காக பட்டாசு ஆலையில வேலை செய்த ஊழியர்கள் அந்த ஆலை வெடிச்சு உயிரை விட்டப்போ அவர்களுக்கு நிவாரணமா கொடுத்த இந்த அரசாங்கம் தொகை 3 லட்சம் ரூபாய். அவங்க வந்து அங்க சொகுசா போய் உட்கார்ந்திருக்க போகல, பிழைப்புக்காக தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக அவர்கள் சாப்பாட்டு வழிக்காக வேலை வாய்ப்பாக போனவங்க. அவங்க இறந்தா 3 லட்சம் ரூபாய். மின் ஊழியர்கள், அரசு வழியில் இருக்கக்கூடிய மின் ஊழியர்கள் வேலை வாய்ப்பு இருக்கும் போது அவர்கள் ஏறி மரத்தில் மின் கம்பத்தில் ஏறி வேலை பார்க்கும் போது அவங்க உயிரிழந்தால் அவர்களுக்கு இந்த அரசு கொடுக்கக்கூடிய நிதி 3 லட்சம் ரூபாய். ஆனால் எனது அருமை சொந்தங்களே, குடித்து விட்டு இறக்கக்கூடிய குடிகாரர்களுக்கு இந்த அரசு கொடுக்கக்கூடிய நிவாரணம் 10 லட்சம் ரூபாய். அப்ப இந்த நாட்டை இவர்கள் எங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை எனது அருமை சொந்தங்கள் நீங்க நன்கு விளங்கி பார்க்கணும். அதை விட ஒரு கொடுமை என்னன்னா, இதே திமுக அரசாங்கம் 2023 நடப்பாண்டில இந்த மது விலக்கு பரப்புரை பிரச்சாரத்துக்காக 9,000 கோடி நிதி ஒதுக்கி இருக்கு. எனது அருமை சொந்தங்களே, நிதியை குடித்து அதிலிருந்து வசூலிக்கக்கூடிய பணத்தையே நிதி மது விலக்கு அப்படிங்கிற பிரச்சாரத்துக்கும் அவங்க பயன்படுத்துறாங்கன்னா இந்த இடத்துல யார் அவர்கள் முட்டாளாக்க நினைக்கிறார்கள் என்பதை எனது அருமை சொந்தங்கள் இங்க நன்கு சிந்தித்து பார்க்கணும். மது விலக்குக்கும் அவங்களே நிதி ஒதுக்குவாங்க, மதுவுக்கு வேணும்னாலும் அவங்களே கடை திறப்பாங்க. நடுவில் இருக்கக்கூடிய மக்களாகிய நாம் தான் இந்த இடத்தில் பலிகடாக ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை நெஞ்சில் ஏந்தி இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக 14 ஆண்டு காலம் உயிரையும் ரத்தத்தையும் கொட்டி இந்த மண்ணில் மக்களுக்காக உண்மையும் நேர்மையுமாக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் போல சாராயம் கடத்துபவர்கள் அல்ல, சாராய கடை நடத்துபவர்கள் அல்ல. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி இரவு குடிச்சிட்டு இங்க வாக்கு சேகரிக்க வரும்போது நாங்க நல்லவர்கள் என்று கையெடுத்து கும்பிடுபவர்கள் அல்ல.
அண்ணா ஒரே நிமிஷம். திமுக கட்சி ஆபீஸ்னா நான் ரொம்ப நேரமா சிந்திச்சுட்டு இருக்கேன். அண்ணன் களஞ்சியம் அண்ணன் கிழிச்சு கிழிக்க சட்டரை இழுத்து மூடிட்டு ஓடிட்டு இருப்பாங்கன்ட்டு இன்னும் திறந்து வச்சிருக்காங்கன்னா காரணம் சாட்டை அண்ணன் சொன்ன மாதிரி நம்மளுடைய ரசிகர்கள் தான் அவங்க. அண்ணன் கேட்கறத நின்னு பார்த்து ரசிச்சுட்டு போறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலையும் ஒரு ஆண்டு கொண்டிருக்க கட்சிய, ஆளுங்கட்சிய அவர்கள் செய்து கொண்டிருக்க தீமைகளை புட்டு புட்டு உங்க முன்னாடி வைக்க முடியுமா? இதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு, மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். இவ்வளவு கேள்வி கேட்கிறோமே, யாராவது ஒருத்தவர் திமுக கரவேட்டி கட்டியிருக்க ஒருத்தர் ஸ்டாலின் படத்தையோ உதயநிதி ஸ்டாலின் படத்தையோ பாக்கெட்ல வைத்துக் கொண்டு வெறப்பாக திரியக்கூடியவர்கள், 20 இன்னோவா கார்ல சர்ரு சர்ரு சர்ருன்னு போகக்கூடியவர்கள், ஒருத்தர் நின்னு எதிர்த்து நின்னு கேள்வி கேட்டாங்களா? ஒரே ஒரு பதிலாவது சொன்னாங்களா? முடியாது. காரணம் கள்ளக்குறிச்சி மாடல். காரி துப்பிடுவாங்க மக்கள். தினமும் சென்று மக்களை சந்திக்கிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறாங்க, அம்மா நீ எது பண்ணனாலும் பரவாயில்லம்மா, இந்த டாஸ்மாக்கை மட்டும் மூடிருமான்னு அனைத்து பெண்களுடைய மனக்குமுறலாக இருக்கிறது. திமுக கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள் மதிப்பிற்குரிய அன்னியூர் சிவா அவர்களை. அவரை ஒரு கேள்வி கேட்கிறார்கள் பேட்டி எடுக்கும் பொழுது, உங்களுக்கு யார் யார் போட்டி என்று நினைக்கிறீர்கள், பிரதான எதிர்கட்சியை பின்வாங்கி விட்டது, களம் எப்படி இருக்குதுன்ட்டு. எங்களுக்கு போட்டியே இல்லையே. இல்லைங்க, ஒரு கட்சி உங்களுக்கு எதிராக பயங்கரமான பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க, ஈடுபாடா இருக்காங்க, வீடு வீடா போய் வாக்கு சேகரிக்கிறாங்களே, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, அப்படி ஒண்ணும் தெரியலையே எனக்கு, அப்படி இல்லாம பிரச்சாரம் பண்றாங்கன்னு. எப்படி தெரியும்? நேத்து முந்தா நேத்து கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்திருப்பாரு. இருக்கு ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கு, அந்த மனநிலையில இருந்தா எப்படி தெரியும்? அதுல ஒருத்தவர் தானே நீங்க. குடிக்க கூடாது, அளவா ஊத்தி குடிக்கணும் அப்படி சொன்ன கூட்டம் தானே நீங்க எல்லாம். சரி, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்த அனைவரும் கிழித்து தொங்கவிட்ட காரணத்தினால் நான் திமுகவை விமர்சிக்க விரும்பவில்லை. ஒரு வேட்பாளராக உங்களிடம் பேசுகிறேன். என்னோடு போட்டி போடக்கூடிய, மும்முனை போட்டி என்று சொல்லக்கூடிய இரு பெரும் கட்சிகளுடைய வேட்பாளர்களிடம் நீங்க பேசுங்க. என்னென்ன நலத்திட்டங்கள் இந்த காணை பகுதிக்கோ விக்கிரவாண்டி பகுதிக்கோ வச்சிருக்கீங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை கேளுங்க. அவங்க அவங்க முன்னாடி வரமாட்டாங்க, அது வேற விஷயம். நைட்ல கதவை தட்டி காசு கொடுக்க வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேளுங்கம்மா. ஒரே ஒரு கேள்வி, ஒரு கேள்வி கேட்டுட்டாவது அந்த 5000 வாங்கிக்கோங்க. என்ன நலத்திட்டங்கள்லாம் வச்சிருக்கீங்கன்னு கேளுங்க. ஒரே ஒரு பதில் வராது. ஒரு துண்டறிக்கை உங்க வீட்டுக்கு வந்ததா? திராவிட முன்னேற்ற கழகங்கள் செய்யக்கூடிய நலத்திட்டங்கள்னு ஒரே ஒரு துண்டறிக்கை வந்துதாமா? பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி ஏதாவது ஒரு துண்டறிக்கை உங்க முன்னாடி வந்து நீட்டுச்சா?
போற இடமெல்லாம் கற்றிக்கொண்டு செல்கிறோம். வெயில்ல வெந்துகிட்டு இருக்கோம். வீதி வீதியா வந்து சந்திக்கிறோம், வீடு வீடா வந்து இறங்கி சந்திக்கிறோம். நலத்திட்டங்கள், இவ்வளவு நலத்திட்டங்கள் இருக்குமா? காசு கடைசி நேரத்துல அந்த காசை வாங்கிட்டு உங்க ஓட்டை விக்கிறீங்களே, இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தான் இந்த மாதிரி அடிமையா இருக்கலாம்னு சிந்திச்சுட்டு இருக்கீங்க. நூதனமான முறையில் அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிடர்கள். இதுல இருந்து மீண்டு வாங்க. நேத்து கூட விக்கிரவாண்டி டோல்கேட் அருகில ஒரு விபத்து, ஆன் ஸ்பாட் இறந்து போயிட்டாங்க. 2 பேர் இறந்து போயிட்டாங்க. கேள்விப்பட்டீங்களா? அவங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கோ, யார் யார் குடும்பத்தினர் இருந்திருப்பாங்க, அவங்களுடைய மனநிலை இன்னைக்கு அவங்க வீட்டு நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு மேம்பாலம் இல்லம்மா, ஒரு மேம்பாலம் கூட இல்ல இந்த விக்கிரவாண்டியில. எல்லா கிராமங்களிலும் சாக்கடை, கொசு, மாடெல்லாம் தண்ணியில சாக்கடை தண்ணியில இறங்கி நின்னுகிட்டு இருக்கு. ஒரு கழிவு நீர் கால்வாய் வசதி இல்ல. விக்கிரவாண்டி என்றாலே நந்தன் கால்வாய் திட்டம் தான். 100 கிராமங்களுக்கு விவசாய நீர்ப்பாசன வசதி கிடைக்குமா அந்த திட்டத்தினால? அத ஒரு துருப்பு சீட்டா வச்சுக்கிட்டு 5 வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் வரும்போதெல்லாம் நந்தன் கால்வாய் திட்டம் செயல்படுத்தப்படும், நந்தன் கால்வாய் திட்டம் செயல்படுத்தப்படும் அதை செயல்படுத்தாமலேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. விவசாயம் செழிச்சதுனாலே என்னமா தேவை இந்த விழுப்புரத்துக்கும் விக்கிரவாண்டிக்கும்? விவசாயம் செழிக்கும். ஒரு கிடங்கு இருக்கா? ஒரு கிடங்கு, பயிர்களை சேமித்து வைக்கக்கூடிய கிடங்கு இல்ல, மதிப்பு கூட்டி விற்கக்கூடிய தொழிற்சாலைகள் இல்ல. இதெல்லாம் ஒரு அரசான சட்டையை பிடிச்சு கேள்வி கேளுங்களம்மா, கோபம் வரலையா உங்களுக்கு? நேர்மை இல்லாதவன் முதுகெலும்பு இல்லாத மனிதனுக்கு சமம். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த திமுக காரர்கள். அவர்களுக்கே திரும்ப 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 வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்க. சரி, நல்லாட்சி தான், சிறப்பான ஆட்சி தான். இந்தா போறாங்க பாருங்க இனோவால. பயம் இல்லைன்றவங்க எதுக்குங்க இத்தனை 200 இனோவா கார் இருக்கும், 20 அமைச்சர் இருப்பாங்க, 20 கோடி எதுக்கு செலவு பண்ணோம்? நல்லாட்சி தானே கொடுக்குறீங்க, எதுக்கு காசு கொடுத்து வாக்கு வாங்குறீங்க? ஏன் வாங்குறீங்க? துணிச்சல் இருந்தா எங்களை மாரி மேடை போட்டு பேசி உங்க வாக்குறுதிகளை வச்சு நேர்மையா கொள்கை கோட்பாடுகளை எடுத்து வச்சு வாக்கு வாங்கணும் இல்லையா? எனது அண்ணன் செந்தமிழன் சீமானின் கனவை நிறைவேற்றுங்கள். ஒரே ஒரு முறை இவரின் கனவை நிறைவேற்றுங்கள். 13 ஆண்டு காலமாக கத்திக்கிட்டு இருக்காரு. அவர் அடிக்கடி சொல்லுவாரு, எங்க அண்ணன் நல்லவரு, ஆனா நான் ரொம்ப அவ்வளவு நல்லவ கிடையாது அப்படின்னு. ஆனா எனக்கு என்ன தெரியுமா தோணுது, அவரெல்லாம் ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு ஆட்சியிலயோ இந்த மக்களிடையோ 13 வருஷம் போராடி இருந்தாருன்னா வேற மாதிரி பண்ணிருப்பாருன்னா, நீங்க அவரை விட ரொம்ப நல்லவர்னா, அவரை விட நல்லவர்னா. ஒரு தேர்தல் சந்திச்சு எனக்கே இவ்வளவு மனசு நொந்து போய் பேசுறேன். ஆனா நீங்க இன்னமும் ஆயுதம் தூக்காம இருக்கீங்க பாத்தீங்களா? அவரை விட நீங்க தானே ரொம்ப நல்லவர். அவர்கிட்ட ஒரு வெற்றியை காட்டிடுறோம். அவர்கிட்ட ஒரு வெற்றியை காட்டி அந்த சிரிப்பு அந்த முகத்துல பார்த்துட்டோம்னா நாங்க போதும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.